அரும்பாடுபட்டு தமிழ் வளர்த்த திரு உ வே சாமிநாத ஐயரை வணங்கி இன்று மதுரை காஞ்சியில் நானூத்தி அறுபத்தி ஒன்னாம் வரியிலிருந்து நானூத்தி எண்பத்தி எட்டாம் வரி வரை உள்ள செய்யுளை பார்ப்போமாக. சிறந்த வேதம் விளங்கப்பாடி விழுச்சீர் எய்திய ஒழுக்கமோடு புணர்ந்து நிலம் அமர் வையத்து ஒரு தாமாகி உயர்நிலை உலகம் இவனின்றும் எய்தும் அறநெறி பிழையா அன்புடை நெஞ்சிற் பெரியோர் மேய் இனிதின் உறையும் குன்று குயின்றிருந்த அந்தணர் பள்ளியும். சிறந்த வேதம் விளங்கப் பாடி. சாஸ்திரங்களிலேயே மிகவும் சிறப்பானது வேதம். மற்ற சாஸ்திரங்கள் எங்கேயாவது வேதத்தோடு விரோதித்துக் கொண்டாலும் வேதத்திற்கு சான்று பிராமான்யம் அதிகம் என்று மரபு. ஸ்ருதி ஸ்மிருதி விரோதேது ஸ்ருதிரேவ கரீயசி. அப்படிப்பட்ட மிக உயர்ந்த சாஸ்திரமாகிய வேதம், சிறந்த வேதம் விளங்க பாடி, அப்படிப்பட்ட வேதங்கள் விளங்கும்படியாக பாடி, வேத மந்திரங்கள் ஓதுவது என்கிறது ஒன்று, மற்றோர்கள் காதில் அது நன்கு விழும்படியாக பாடி விளங்க பாடி, அல்லது மற்றோருக்கு பொருள் படியும்படி பாடி. சில பேர் பாடுவது எந்த ஒரு பாட்டிலுமே பொருள்படு பொருள்படும்படியாக அமையும். அது மாதிரி ஒவ்வொரு வாக்கியத்தையும் வேதத்தில் உச்சரித்து வாழக்கூடிய அந்தணர்கள். விழுச்சீர் எய்திய ஒழுக்கமோடு புணர்ந்து, வேதம் விளங்கும்படி பாடுவது மட்டுமல்லாமல் வேதத்தில் உள்ள விழுமங்களை தமது வாழ்வில் கொண்டு வந்து வேதம் கூறிய சீர் ஒழுக்கத்தோடு மிகு நன்றாக வாழ்ந்து நிலம் அமர் வையத்து ஒரு தாமாகி, இவ்வளவு பெரிய உலகத்தில், நிலம் அமர்ந்த உலகத்தில் ஒரு தாமாகி. வேத வாழ்க்கை என்கிறதை வாழ்வதின் பலன், வேத நெறிப்படி வாழ்ந்தால் தாம் தாமாய் இருக்க முடியும். ஆதலால்தான் பண்புகளுக்கே ஆத்ம குணங்கள் என்று பெயர். வால்மீகி முனிவரும் ஸ்ரீராமருடைய குணங்களை சொல்லும் பொழுது ஆத்மாவிலிருந்து எழுந்த குணங்கள் என்று கூறுகிறார். சதமபி ஆத்மவத்தையா, ஏதோ மனதிலிருந்தோ உடலிலிருந்தோ எழுந்த குணங்கள் வேறு. ஆழ்ந்த தியான நிலைக்கு போகும் பொழுது, மனதையும் கடந்த ஆன்மாவில் ஓயும் பொழுது அந்த ஆன்மாவிலிருந்து வெளிப்படும் குணங்கள் என்கிறது உலகனைத்திற்கும் சாந்தியை கொடுக்க வல்லவையாக இருக்கும். மனது, உடல் எல்லாவற்றையும் கடந்து தான் தானாகவே இருத்தல் என்கிற தன்மையை கொண்ட இந்த அந்தணர்கள் ஒரு தாமாகி. அடுத்தது என்ன என்றால் உயர்நிலை உலகம் இவனின்றும் எய்தும். உயர்நிலை உலகம் என்கிறது வீடு, விடுதலை, மோட்சம். அந்த மோட்சத்திற்கு இவர்கள் தனியே போக வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லாதபடிக்கு இங்கேயே இப்பொழுதே புலனை வென்றதாலும் எண்ணங்களை கடந்து சென்றதாலும் தான் தானாயிருத்தலாலும் அப்படிப்பட்ட ஒரு விடுதலையை, விடுதலை என்பது ஒரு ஊரா, நகரமா, கிராமமா? விடுதலை என்பது தன்மை, தான் தானாயிருக்கும் தன்மை. இதையே ஜீவன் முக்த நிலை என்று வேதாந்தத்தில் கூறுவார்கள். விடுதலையை இங்கு காண்பதை நமது ஆழ்வார் கூறுகிறார். அற்றது பற்றெனில் உற்றது வீடு. பற்று அற்றுப்போனால் இங்கேயே வீடு உள்ளது என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட விடுதலையை தேடி, அப்படிப்பட்ட உண்மையான சாந்தியை தேடி அங்கும் இங்கும் அலையாமல், ஏதோ அப்படி ஒரு ஊர் எங்கேயோ இருக்கிறது சாந்தி என்கின்ற பெயரில் என்று நினையாமல், இருக்கும் இடத்திலேயே இங்கேயே இப்பொழுதே அமிர்த இகபவதி என்று வேதம் கூறும் பிரகாரம் இங்கேயே தான் தானாய ஆதலால் எண்ணங்களை ஓயச் செய்து மனதை கடந்து சென்ற தான் தானாயான நிலையால் வீடை பெற்று பேரின்பத்தை அனுபவிக்கும் அந்தணர்கள். உயர்நிலை உலகம் இவனின்றும் எய்தும் அறநெறி பிழையா அன்புடை நெஞ்சிற் பெரியோர் மேயை இனிதின் உறையும். இவர்கள் அறநெறியை ஒரு காலும் தவறாமல் வாழ்கின்றனர். அறநெறியை ஒரு காலும் தவறாமல் வாழ்வதற்கு இலக்கணம் என்ன என்றால், உள்ளத்திலிருந்து வெளியே பெருக்கெடுத்து ஓடும் தூய அன்பு, அன்புடை நெஞ்சிற் பெரியோர். இப்படிப்பட்ட சான்றோர்கள் அவர்கள் வாழக்கூடிய இடம் மெய்யுணர் உடையோர் பொருந்தி எப்பொழுதும் இனிதே வசிக்கும் இடம் அவர்களுடைய வீடுகள். அந்த வீடுகளை கண்டால் எப்படி இருக்கின்றன என்றால், குன்று குயின்றன அந்தணர் பள்ளியும். ஏதோ மலைகளை குடைந்து அதில் வீடு அமைந்தது போல தோற்றமளிக்கின்றன அந்தணர்களுடைய வீடு. சங்க இலக்கியங்களில் சிறு பந்தல் கட்டி குடில் அமைத்து வாழ்பவர்கள் அந்தணர்கள் என்று வருகிறதே, அப்படி இருக்கும் பொழுது மலைகளை குடைந்து அதில் குன்று குன்றை குடைந்து அங்கு தோன்றிய இடம் போல் இருக்கிறது குன்று குயின்றന്ന அந்தணர் பள்ளியும் என்று கூறப்படுகிறதே என்றால் அது ஒரு அழகு, அது உருவகம் என்று தோன்றுகிறது அடியனுக்கு. லிட்டரலாவும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. உருவகம் என்று தோன்றுகிறது. பாறையை அடித்தளமாக கொண்டு வீடு அமைந்தால் அந்த வீடு இடியாது அல்லவா? அந்த வீடு கீழே விழாது. ஆதாரம் மிகவும் உறுதியாக இருக்கிறது. அவ்வாறு ஆதாரத்தை மிகவும் உறுதியாக கொண்ட அந்தணர்கள், வேத வாழ்க்கையை வாழ்பவர்கள், அறநெறி கற்றவர்கள், அறநெறிக்கு இலக்கணமாக எங்கும் அன்பை பெருக்கெடுக்கச் செய்பவர்கள், எல்லாவற்றிற்கும் மேல் தாம் தாமாய் இருப்பவர்கள், தாம் தாமாய் இருப்பதால் பேரின்பத்தை வீட்டை எங்கேயோ இல்லாமல் இங்கேயே அனுபவிப்பவர்கள். இப்படிப்பட்ட அந்தணர்களை பற்றி இங்கு மதுரை காஞ்சி என்கிற சங்க இலக்கியம் கூறுவதை காண்கிறோம். மேலே தொடர்ந்து நாளை காண்போம்.